Vilathikulam, Nagulpuram.
Vaippar. சரி, இது நம்ம இந்த இடத்துக்கு பேர் எந்த ஊர் எல்லையில் வருது?
கரசக்குளம்.
கரசக்குளம்.
ஜமீன் கரிசல் குளமா?
ஜமீன் கரசக்குளம்.
விளாத்திக்குளம்.
ம்.
இது தூத்துக்குடி மாவட்டம் தானே?
ஆமாம், தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம் தான்.
தூத்துக்குடி மாவட்டம். இப்போ அதில் ஒரு போர் போட்டிருக்கீங்க அறநூறு அடி.
இப்போ ஆமாம், அதில் ஒரு அடி அறநூறு அடி போட்டிருக்கு.
சரி.
அதில் வந்து அடியில் பாறை இருக்குது. எழுபத்தி ரெண்டு அடி கீழே பாறை இருக்குது.
ம்.
கரும்பாறையினால் தண்ணி ஊற மாட்டேங்குது. அந்த பாறையில் உள்ள தண்ணி தான் ஊறி வருது. அப்படிங்கும்போது நமக்கு இருபது நிமிஷம் ஓடும், இல்லை அரை மணி நேரம் ஓடும். அது கொஞ்சம் தள்ளி போட்டோம்னா பாறை இருக்காதுங்கிறக்கா. இது இதுக்கு நேரம் பாறை கிடையாது. அவன் இரநூத்தி ஐம்பது அடி தான் போட்டிருக்கான் கண்ணை.
யார் எங்கே? அங்கே.
இப்போ முதல்ல காமிச்சோம்ல அது.
அது வந்து இரநூத்தி ஐம்பது அடி தான் போட்டிருக்கு, தண்ணி வந்துருச்சு.
ம் ம்.
இங்கிட்ட ஆயிரம் அடி போட்டிருக்கான், தண்ணி இல்லை.
ஐயா, அது சரம் வேறு, இது சரம் வேறு.
ம் ம்
இங்கே வந்து ஏறக்குறைய வடக்கு தெற்க நீரோட்டம்.
சரி,
நமக்கு கிழக்க மேற்க போகும்போது வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசம் வரும். ம்
ஸோ கிழக்க போட்டு தண்ணி இருக்குது நமக்கு இல்லைன்னு நினைக்கிறதுக்கு காரணம் வந்து இது வேறு சரம்.
ம்
கிழக்க போக போக சரம் மாறும், அதே மாதிரி மேற்க போக போக சரம் மாறும்.
ம்
வடக்கு தெற்க ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும்.
வரும்.
அறநூறு அடி போ போர் போட்டிக்கும் போது புகையாக போச்சா, ஈரம் எதுவும் வந்துச்சா?
புகை தான் போச்சு.
புகை தான்.
ம்
அவுட்ரு பைப் எத்தனை அடியாக இறக்குனீங்க? இருபது அடியா?
அவுட்ரு எழுபத்தி ரெண்டு அடி.
எழுபத்தி ரெண்டு அடி அவுட்ரு பைப் இறக்கிட்டிங்களா?
ஆமாம்,
அந்த எழுபத்தி ரெண்டு அடிக்குள்ளே ஈரம் எதுவும் வரலையா?
இல்லை.
என்ன ஏங்க கருங்கல் பாறைன்னு சொல்கிறீங்க, பாறை ஏன் அவுட்ரு பைப்பு எழுபது எழுபத்தி ரெண்டு அடியாக இறக்குனீங்க?
பூரா கரும்பாறை தான் பூரா. எழுபத்தி ரெண்டு அடி ஆகுமா இருக்கும்.
ஆமாம், மூன்றரை ப மூன்றரை பைப்பு இறக்குனாங்க.
பூரா கருங்கல் பாறை தான். ஆமாம்,
அவ்வளோ பைப்பு இறக்கிருக்க வேண்டாம். அப்போ அதில் கொஞ்சம் கூட ஈரம் வரலையா?
ஈரம் இல்லை.
வரல.
நீர் மட்டம் அங்கே முப்பது அடியிலே இருக்குது அந்த கிணத்துக்குள்ள.
அது இருக்குது இங்கே அங்குள்ள ஆழம்.
வரும்போது ரெண்டு கிணத்தை பார்த்துட்டு வர முடியலையா?
சரி சரி,
அட்லீஸ்ட் நீர் மட்டமாவது மேலே எழு முப்பது அடியில் இருக்கும்.
இருக்கணும் இருக்கும்.
நீங்கள் எழுபத்தி ரெண்டு அடி அவுட்ரு போய் இறக்கிருக்கக்கூடாது.
இதில் இதில் ரெண்டு கிணறு இருக்குது.
ம்.
ஒரு கிணறுல தண்ணி நிறையா கிடக்கு. இன்னொரு ஆழம் வந்து பத்து அறுபது அடிக்கு மேலே இருக்கும்.
ஆழம் எவ்வளவு? தண்ணி இருக்கா?
தண்ணி கிடக்கு. அந்த இது என்ன பாட்டுப்பாங்க.
சரி, எழு அறுபது அடியிலே தண்ணி இருக்குது.
இன்னொரு ம்
நீங்கள் எழுபத்தி ரெண்டு அடியும் பிளைன் கேசிங் பைப் போட்டு அடைச்சிருக்கீங்க.
இதில் வரல இல்லை, புகையாக வந்துச்சுன்னா தண்ணி கிடக்கும்.
மேலேருந்து மேலேருந்தே கருங்கல் புகையா?
ஆமாம், கருங்கல் ஒன்றுமே வரல.
மஞ்சள் மஞ்சள் கலர் புகையாக வரலையா? ஏங்க மேலேருந்தே கருங்கல் புகைங்கிய, ஆனால் எழுபத்தி ரெண்டு அடி அவுட்ரு பைப் இறக்கணும்னு சொல்கிறீங்க.
அறநூறு அடி இறக்கனால அது இறக்கணும்னாங்க. சேர்ந்து இறக்கிருக்கோம்.
அப்படி தப்பு.
ம்
அவன் மேலே இடிபாறைன்னு நினச்சி தான் அவன் எழுபத்தி ரெண்டு அடி பைப்பு இறக்கியிருக்கான். ஸோ அது வந்து இலக்கமான பாறை தான்.
ம்
இலக்கமான பாறையை கொஞ்சம் கேப் விட்டுருந்தீங்கன்னா கொஞ்சம் இல தண்ணி அதில் கொஞ்சம் வந்திருக்கும். எழுபத்தி ரெண்டு அடி அவுட்ரு பைப்பு இறக்கக்கூடாது தம்பி.
ஆ
நான் எல்லா விவரம் சொல்லுவேன், அதைப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணுண்ணே.
ஆ ஆ
இது வந்து முதல் ஸ்கேனு, கிழக்கிருந்து மேற்க நோக்கி நான் உங்களுக்கு நாற்பது மீட்டருக்கு ரிசல்ட் வரும்.
ஆ
இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குண்ணே.
இதில் கடைசி
இதில் முதல் ஸ்கேன் முடிஞ்சுது.
நான் இது நமக்கு
ஆமாம், அது பார்க்க மேற்க தோட்டத்தில்
ஒரு நாற்பது அடி சிதைவு பாறை, அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். அந்த நாற்பது அடி சிதைவுக்குள்ளேயும் ஈரம் எதுவுமே இல்லை,
ம்
பிடுங்க இது இலக்கமாக
அதெல்லாம் கொஞ்சம் போகணும்
ஃபுல்லாக கருங்கல் பாறை.
இருக்கேன்.
வேலையை பார்ப்போம்.
தெற்கு தள்ளி பார்க்கணும். கடைசியில்
இதில் அடையாளம் எதுவுமே இல்லை.
ஆமாம், அந்த தண்ணி சரம்
ரோட்டில் வந்து இப்படி அள்ளி போட்டு ரோட்டை மறைச்சிட்டாங்க.
போக வழி இல்லை.
இல்லை
நம்ம அதுக்கு ஒரு போய் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
இது அவங்க விரும்பக்கூடிய வேறு ஒரு இடம். ரெண்டாவது ஸ்கேன் இது நடக்கு. இரநூறு மீட்டர் ஆழம். இதுக்கு நேர வடக்கு தான் அவங்க போர். அறநூறு அடி ஆழம் போ ஐ ஐநூறு அடியா
அறநூறு.
அறநூறு
அறநூறு அடி ஆழம் போர்வெல் இருக்குது. அதில் தண்ணி இல்லை. இங்கிட்டு தெ தெற்க எதுவும் குளமா? அது குளம்
எங்கிட்ட எதுவும் கிடையாது.
எங்கிட்ட எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது, எல்லாம் தனியார் இடம் தான். ரெண்டாவது ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்
ஆமாம் ஆமாம்.
இது ஒரு சுமாரான இடம். ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டு ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு. இது வேறு ஒரு இடம். வேறு ஒரு இடத்துல இது மூணாவது ஸ்கேன். ஏறக்குறைய இப்போ ரெண்டாவது ஸ்கேன் பார்த்த இடத்துல இருந்து வந்து இது ஏறக்குறைய ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்குங்களா தம்பி?
இல்லை, கம்மியாக நூறு முந்நூறு மீட்ரு வரும்.
முந்நூறு நானூறு மீட்டராவது இருக்கும். முதல் ஸ்கேன்லேருந்து இது ஒரு இரநூறு மீட்ரு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது ஸ்கேன் பார்த்தது அங்கேருந்து இரநூறு மீட்டர் அது தெற்க. இது இந்த மரத்துக்கு அங்கிட்டு குளக்கரை என்ன
ஆமாம், குளக்கரை கம்மாக்கரை பெரிய குளம்.
கம்மாக்கரை பெரிய குளம். அந்த குளத்துக்கு பேர் எது இருக்கா?
பேர் தெரியல.
சரி, ஓகே.
ம்
அந்த மரத்துக்கு அங்கிட்டு கு குளம் இருக்குது. குளத்தினுடைய இப்போ நீர்பிடிப்பு பகுதி தான் இது. ஸோ இதில் பாயிண்ட் அமைஞ்சால் ரொம்ப சூப்பர்.
ம்
குளம் ரீசார்ஜிங் எஃபெக்ட் உள்ள குளம் இருக்குது. நிலத்தடி பாறை மட்டும் ஒரு அறுபது அடி எழுபது அடி சிதைவு பாறை இருந்தாலே போதும், நல்லா ஓடும்.
ம் ம்
வரைக்கிறதில்ல.
ம் அது அங்கே வரையும் இருக்கும்.
இந்த நாட்டுக்கு கிட்ட பார்க்குறீங்கன்னா
ம்
கிட்ட பார்க்குறதா?
ம்.
இது மீண்டும் அவர் போர்வெல் போட்ட இடத்துக்கு நேர தெற்க. இங்கே ரெண்டாவது ஸ்கேன் பார்த்தோம், அதுக்கு நேரம் வடக்க. இது நாலாவது ஸ்கேனு. இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேன் அந்த குளக்கரையை ஒட்டி ஒரு இடத்துல தனியாக ஒரு துண்டு இடம் கிடக்கு, அதில் போய் பார்த்தோம். அதில் ரெண்டு இடம் கிணத்துக்கு தேவையான அளவு தண்ணி இருக்கும். அறுபது அறுபத்தஞ்சு அடி ஆழம் கிணறு வெட்டலாம். நாலரை இன்ச்சு இருக்க வச்சு டெஸ்ட் போர்வெல் போட்டு கிணறு வெட்டலாம். ஆழமாக போர்வெல் போட்டு நிறைய தண்ணி வரக்கூடிய பாயிண்ட் இது வரைக்கும் அமையலை. இங்கே ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ரொம்ப சுமாராக தான் இருக்கும். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் முந்நூறு மீட்டருக்கு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இரநூறு மீட்டர் பார்த்தோம், இது முந்நூறு மீட்டர் ஆழம். இங்கே வர்ற வழியில் ரெண்டு கிணறு பார்த்தோம், நீர் மட்டம் மேலேயே இருக்குது. ஸோ இங்கே மேல் ஊற்றுங்கிறது ஒன்று இருக்குது. பக்கத்தில் குளம் இருக்குது. அந்த ரீசார்ஜிங் எஃபெக்டில் கண்டிப்பாக கிணறு ஓடும். கிணறு சைடு போர். இங்கே மூணாவது ஸ்கேன் பார்த்ததில் கிணறுக்கு அருமையான இடம். ஆனால் அது தனியாக கிடக்கு. என்ன சேர்ந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கிணறு அடிச்சிடலாம்.
ம் தனியாக சேர்ந்த மாதிரி தான் நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக போட்டுடலாம்.
அவ்வளோ தூரம் கிணறு வெட்டி இங்கே தண்ணி கொண்டு வரதுக்குள்ளே சுற்றி உள்ளவங்க எல்லாம் வேலி போட்டு அடைச்சாச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் கொண்டு வர முடியாது. அதுதான் மண்டே. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது.
கண்டிப்பாக அது செய்வாங்க.
ம்
கோயில்பட்டி பக்கம் துறையூரில் நான் தான் பார்த்து கொடுத்தேன் ஒரு ஆளுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
சரியான தண்ணி. அவர் பக்காவாக நீச்சல் குளம் மாதிரி கிணறு வெட்டிட்டார்.
சரி.
தண்ணி அசையாது.
ஆ
அதை பார்த்து சுற்றி உள்ள தோ தோட்டக்காரங்களுக்கெல்லாம் பொறாமை.
ஆ ஆ ஐயா ஆ
அவருக்கு பொது பாதை கிடையாது, அவங்க வரப்பழியாக தான் போகணும். அவர் தண்ணி உருவாக்கி ஒரு வருஷம் விவசாயம் பண்ணுறதை பார்த்து சுற்றி வர வேலி போட்டு அடைச்சிட்டாங்க.
போ ஆ
இப்போ அவர் இடத்துக்குள்ளே அவர் போக முடியலை.
ஆ அவ்வளோ செலவழித்து புண்ணியம் இல்லாமல் போயிட்டு.
புண்ணியம் இல்லை. இப்போ கலெக்டர் ஆஃபீஸுக்கும் மனு கொடுத்துட்டு அலைகிறாரு.
அதுக்கு அலையிற
ஒன்றும் பண்ண முடியாது.
இடையில உள்ள பிஞ்சு ஏதாவது வாங்கினா தான் உண்டு.
ஆமாம், அவங்க சுற்றி உள்ளவங்க சொல்கிறாங்கன்னா எங்கள் என்கிட்ட விலைக்கு கொடுத்துட்டு போ, தண்ணியை பார்த்த உடனே அவங்களுக்கு புத்தி மாறிட்டு.
ம் ஆமாம், அப்படி சொல்லுதான். <laughs> மனுஷனோட மைண்டை எப்படி இருக்கும் உண்டு.
ம் ம் அவர் இவ்வளோத்துக்கு எக்ஸ் சர்வீஸ் மேன்.
ஆ
நீங்கள் கீழே விழுந்து கிடக்கிற வரைக்கும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. நல்லா வளமையாக நிமிர்ந்துட்டீங்க, உங்களை ஒழிச்சு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிடுவாங்க.
ஆ எது அவ்வளோதான்.
அவ்வளோ தண்ணி அருமையாக மீட்டர் வச்சு பார்த்து கண்டுபிடிச்சி கொடுத்தேன்.
தனி
டெஸ்ட் போர் போட்டார், கிணறு வெட்டினார்.
ஆ எல்லாம் சக்ஸஸ். ஆ
தண்ணியை உருவாக்கி ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக நல்லா விவசாயம் பண்ணார். கண்ணை உறுத்திட்டு சுற்றி உள்ளவங்களுக்கு.
ம் ம்
காமநாயக்கம்பட்டிக்கு வடக்க, காமநாயக்கம்பட்டிக்கும் துறையூருக்கு இடையில உள்ள ஒரு கிணறு.
ம் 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 ஆ ஆ
இல்லை, நாலாவது ஸ்கேன் முடிவில் இருபத்தோராவது மீட்டரில் நூறு மீட்டரில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். இது வந்து நூறு அடி வரைக்கும் டெஸ்ட் போர் போட்டு கிணறு அடிக்க ஏற்ற இடம். ஆழமாக கண்டிப்பாக போர்வெல் போட தகுதி இல்லாத இடம். இங்கே போர்வெல் தான் போட்டாகணும்னா அதிகப்படி முந்நூற்றம்பது அடி ஆழம் போர்வெல் போடலாம். வெறும் முப்பது அடி அல்லது நாற்பது அடிக்கு கீழே கண்டிப்பாக அவுட்டர் போய் இறக்கவே கூடாது. இதுக்கு நேராக வடக்கு தான் அவங்க போர்வெல் போர்வெல் இருக்குது. எழுபத்தி ரெண்டு அடி ஆழம் அவங்க பைப் இறக்கியிருக்காங்க. அந்த தவறு இங்கே பண்ணக்கூடாது. அதிகப்படி முப்பது அடி அல்லது நாற்பது அடி மட்டும் தான் பைப். கரெக்டாக இருபத்தொரு மீட்டர் வச்சிங்களா? சரி. இது வேறு ஒரு விவசாயினுடைய இடம். நம்ம ஏற்கனவே பார்த்த இடத்துலேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்குமா?
ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்
ரெண்டு கிலோமீட்டர் போல் இருக்குமா? சரி சரி, அது கூட இருக்கும்.
நம்ம தோட்டத்துலேருந்து.
மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் இருக்கும். நடந்து வந்ததே எவ்வளோ தூரம் வந்திருக்கும்.
இல்லை சார், தொடர்ந்து ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர்.
சரி, இது திரு பாலமுருகன் அவங்களுடைய தோட்டம். இதில் முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கிழக்கு மேற்கு முதல் ஸ்கேன். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
வா.
எல்லாம் க கரிசல் காடு, வானம் பார்த்த பூமி. இதுக்கு பேரே பிளாக் காட்டன் சாயில். மழை பெஞ்சால் தானே விவசாயம் பண்ணுவீங்க. முன்னாடி
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போர்வெல் போட்டு ஏதாவது விவசாயம் பண்ண ஆசைப்படுறாங்க. தண்ணி தரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கிணத்து தண்ணி
கிணத்து தண்ணி சவறு தான் சார்.
சவறு தான். அப்போ போர்வெல் தண்ணி அதை விட சவறு வரும்னா
ஆமாம், இது நல்ல தண்ணின்னு பார்க்க முடியாதா சார்?
நல்ல தண்ணி அது வரும், ரிப்போர்ட்லேயே வரும்.
அப்படியா?
ஆனால் இந்த கரிசல் பூமியில் ஆழம் போக போக சவறு கூடும், சவறு தண்ணி கடினத்தன்மை கூடும்.
ம்
அது வந்து என்னுடைய அனுபவம். இது இதில் அதில் வரும் குவாலிட்டியினுடைய தரம் என்னங்கிறது அந்த ரிப்போர்ட்டில் வரும்.
வந்துடுமா?
அவர் ரிப்போர்ட்லேயே வந்திருக்குமே. இதானே வடக்க.
ஆ அதான் வடக்கு.
இங்கே இங்கே ஒரு ஸ்கேன் பார்க்க வந்த இடத்துல வந்து வெறும் அறுபது அடிக்கு கீழே ஒன்றுமே இல்லை, கரசக்காடு. இதில் வந்து மெஜாரிட்டி இடம் நாற்பது அடி அறுபது அடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும். ரொம்ப அரிதாக சில இடங்களில் மட்டும்தான் ஆழத்தில் போய் தண்ணி வரும். அதுவும் ரொம்ப சவர தண்ணியாக இருக்கும்.
ஆ
மேல் தண்ணியை மட்டும் அறுபது அடிக்குள்ள உள்ள ஒரு தண்ணியை மட்டும் அதுவே கொஞ்சம் சவர தண்ணியாக தான் இருக்கும்.
ஆ
குளம் குட்டை ஏரி பக்கத்தில் மட்டும்தான் ஓரளவுக்கு குடிக்கக்கூடிய தண்ணியாக இருக்கும். இந்த கரச பூமி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும்.
கரெக்டாக சொல்கிறீங்க.
ஆமாம், அதனால் ஆழமாக போர்வெல் போட்டு விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறத விட கிணறு வெட்டி அறுபது அடி ஆழம் கிணறு வெட்டி சைடு போர் போட்டு அந்த தண்ணியை வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணலாம்.
ஆ ஆமாம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் எதுவுமே இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு இடம் அடையாளம் இருக்குது.
இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, கிணறுக்கு மட்டும்தான் பயன்படும். நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுவும் கிணறுக்கு தான் பயன்படும். அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் எதுவும் இல்லை. பொதுவாக அந்த கரிசல் பூமியில் ஆழமாக போர்வெல் போட்டு தண்ணி எடுக்குன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அறுபது அடி எழுபது அடி அந்த சிதைப்பாறில் வரக்கூடிய தண்ணி தான், ஆழத்தில் தண்ணீர் இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் கிணறு அடித்து சைடு போர் போட்டு விவசாயம் பண்ணலாம்.